வணக்கம். உங்களுக்காக ஒரு குட்டி கதை. ஒரு அழகான சின்ன கிராமம். அங்கே இருந்த வயல்களில் சில காகங்கள் எப்பொழுதும் திருட்டுத்தனமாக கதிர்களை கொத்தி தின்று வாழ்ந்து வந்தன. அதே கிராமத்தில் அழகான புறா ஒன்று இருந்தது. புறாவின் சொந்தக்காரன் வெளியூர் சென்றிருந்தான். எனவே புறாவுக்கு சரியான தீனி கிடைக்கவில்லை. உடனே புறா காகங்களின் தலைவனை பார்த்து, காக்கை தலைவா, என் எஜமானர் ஊரில் இல்லை. நானே பசியும் பட்டினியுமாக இருக்கிறேன். என்னையும் உங்களுடன் சேர்த்து கொள்ளுங்கள் என்றது. காகங்களுக்கு சந்தோஷம். சரி என்றது. புறா தினமும் காகங்களுடன் சேர்ந்து திருட்டு தானியங்கள் உண்ண துவங்கியது. காலம் சுழன்றது. ஒரு நாள் புறாவும் காகங்களும் ஒரு வயலில் புகுந்து தானியங்களை உண்ண துவங்கின. ஆனால் விவசாயி விரித்த வலையில் மாட்டிக்கொண்டன. புறாவும் சேர்ந்துதான். புறா இப்போது சிந்தித்தது. தீயவர் தொடர்பு தீமையை தரும் என்பதை உணர்ந்தது. ஆனால் அது மிகவும் தாமதமாக திருந்தியது என்பதால் பலனின்றி போனது. தீயவனின் சேர்க்கை தீமையை விளைவிக்கும். இந்த கதை பறவைகளுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிகளுக்கும் பொருந்தும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். வேறொரு கதையில் சந்திப்போம். நன்றி.